ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்திலே தேவ பிள்ளைகளுக்கு அன்பின் வாழ்த்துதல். நம்ம ஒரு சின்ன காரியத்தை நாம் பார்க்கலாம். ஆதியாகம புத்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம். நாம் ஒன்று காரியத்தை பார்க்கலாம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆமென். இங்கே நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் வந்து ஏதேன் தோட்டத்துல ஒரு இரண்டு காரியத்தை செய்யும்படியாய் ஆதாமை வைத்தார். முதல் காரியம் பண்படுத்த வேண்டும், இரண்டாவது காரியம் காக்க வேண்டும். பண்படுத்துதல் என்றால் ஒரு தோட்டத்தில் இருக்கிற குறைகளை நிறைவாக்குவதுதான் பண்படுத்துவது. ஸோ ஆண்டவர் பண்படுத்த சொன்னார், இரண்டாவது ஆண்டவர் காக்க சொன்னார். இப்போ இவர் ஒழுங்கா காத்து இருந்தாரானால் உள்ளுக்குள்ள பிசாசு வந்திருக்க முடியாது. காக்காத பட்சத்தில், அவர் அந்த வேலி போட்டு காக்காத பட்சத்தில் பிசாசான உள்ள வந்ததையே தெரியல. ஸோ அநேக நேரங்களில் நம்ம குடும்பத்தை பண்படுத்துவதும் காப்பதும் நம்முடைய கடமையா இருக்கிறது. நாம் பண்படுத்தணும், நல்ல விஷயங்களை குடும்பத்துக்கு சொல்லி கொடுக்கணும், நிறைவில்லாத ஒரு சம்பவங்களை நிறைவுபடுத்தணும். ஆதாம் எப்படி மரங்களை சுத்தம் செய்வதும் தண்ணீர் பாய்ச்சுவதும் அவைகளுக்கு கனி கொடுக்கத்தக்கதாக ஒரு வேலையை செய்வதுதான் பண்படுத்துவது. இந்த வேலையை நாமும் குடும்பத்துல செய்யணும். எப்படின்னா, குடும்பத்துல நல்லவைகளையும் பண்பானவைகளையும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து பிள்ளைகளை தேவனுக்கு கனி கொடுக்கும் வகையிலே அவர்களை நடத்த வேண்டும். ஒன்று. இரண்டாவது, நம்ம குடும்பத்தை வேலி அடைக்கணும். யோபுவின் எல்லைகளை கர்த்தர் வேலி அடைத்தது போல நாமும் நம்முடைய குடும்பத்தை வேலி அடைக்க வேண்டியது மிக அவசியம். அது நம்மிடத்துல கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையான வேலை. அந்த வேலையை நாம தான் செய்யணும். மற்றவங்க இயேசுநாதர் அதிகாரத்தை கொடுத்து விட்டார் நமக்கு. ஆமென். அதனாலே நீங்களும் நானும் நம்முடைய குடும்பங்களை வேலி அடைக்க வேண்டும், காக்க வேண்டும். காத்து நடத்துகிற போது அந்த மரமானது, அந்த தோட்டமானது பாதுகாப்பாகவும் கனி கொடுக்கிறதாகவும் இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, இவர் காக்காத பட்சத்திலே உள்ளுக்குள்ள பிசாசு வந்தது கூட தெரியாது. அப்போ இவர் சோம்பேறியா இருந்திருக்கிறாரா இல்ல சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரா தெரியல. ஸோ நம்முடைய தோட்டத்தையும் நம்முடைய ஊழியத்தையும் நம்முடைய விசுவாச குடும்பங்களையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பரிசுத்த ஆவிக்குரிய பரிசுத்த வாழ்க்கையையும் நாம் பாதுகாக்கவும் பண்படுத்திக் கொள்ளவும் கர்த்தர் இந்த நாளிலிருந்து உங்களை இனி ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you. Thank you. Praise the Lord.